Hi friends, brownie video நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் Eggless Browne கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. Eggless Brownieயை நம்ம சூப்பராக செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. இதுக்கு பட்டர் முப்பது கிராம், டார்க் சாக்லேட் எண்பத்தஞ்சு கிராம். எப்போதுமே சாக்லேட்டை நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நடுவில் நடுவில் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். இப் இது நல்லா மெல்ட் ஆகிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கண்டென்ஸ்டு மில்க்கு நூற்றி முப்பது gram, two fifty M L cup வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு அடுத்த லெவல் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல்னு ஒரு கப்பு இருக்கும். அதுதான் அந்த டூ ஃபிஃப்டி எம்எல் கப்போட பாதி. அதனால் அந்த கப்பில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய கப்பில் ஒரு கப் கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கோங்க. இதை இப்போ இந்த சாக்லேட் பேட்டரோட ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும், விஸ்கு மட்டும் போதும் இதுக்கு. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஷைனியான ஸ்ட்ரக்சரில் இந்த லிக்விட் ஃபார்மில் வருங்க. சூப்பராக இருக்கும். நம்ம எக்கு வச்சு செய்யக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மேலே ஒரு ஜல்லடை வச்சு மைதா முப்பது கிராம், கொக்கோ பவுட்ரு பதினஞ்சு கிராம். பதினஞ்சு கிராம்ங்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன். அது எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பேக்கிங் பவுட்ரு கால் டீஸ்பூன். இதை எல்லாத்தையும் ஜலிச்சுக்கோங்க. தனியாக ஒரு தடவை ஜலிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கண்டென்ஸ்டு மிக் மில்க்கு கலவை இருக்குது இல்லைங்களா, அது மேலே வச்சு ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட பேக்கிங் பவுடர்லாம் கொக்கோ பவுட்ரு மைதா எல்லாமே நல்லா கலந்து வருங்க. இப்போ விஸ்கு மட்டுமே வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியான பதத்தில் வரா மாதிரி தான் தெரியும், பயப்பட வேண்டாம். இதுதான் இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை நல்லா ஆனால் நீங்கள் விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கணுங்க. நல்லா இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஷைனிங்காக. இதில் எந்த ஒரு டேஸ்ட் டிஃப்ரென்ஸுமே தெரியாதுங்க. நம்ம ஏன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கலை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஏன்னா இதில் நம்ம எக்கு சேர்க்கலை இல்லைங்களா, அதனால தான். இதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஆஃப் கேஜி உள்ள ஒரு ரவுண்டு டின்னு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் ஆயில் ஒரு சொட்டு விட்டு நான் ப்ரெஷ்ஷை வச்சு ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம பட்டர் ஷீட்டை கட் பண்ணி ஃபஸ்ட்டு ரவுண்டு பேன் இல்லைங்களா, அதனால் பேஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி போட்டுக்கிட்டு சுற்றி உள்ளதை மறுபடியும் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இதை இப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் வச்சுட்டேன் பாருங்கள் பேப்பரு, மறுபடியும் ஒன்று. இதை இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணக்குள்ளே அந்த பேட்டரிலேருந்தே கொஞ்சோண்டு தொட்டு இதை பாருங்கள், நான் இப்போ எடுத்து அப்ளை பண்ணுறேன் பாருங்களேன். அதை மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி அந்த பேப்பரை ஒட்டி விட்டிங்கன்னா சூப்பராக ஒட்டிக்குங்க, விலகிலாம் வராது. இவ்வளோ தான். இந்த கேக் டின்னுக்கு நான் இப்படி தான் பேப்பர் போட்டிருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பட்டர் பேப்பர் கட் பண்ணுறது, அது நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையை அதில் போட்டுடலாம். இது வந்து நம்ம டூத்பிக் வச்சுலாம் சமன்படுத்த முடியாது. அதனால் ஸ்பேச்சுலா வச்சு சமன்படுத்திட்டு இதை இந்த மாதிரி ரெண்டு வாட்டி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ப்ரீஹீட் ஒன் செவன்ட்டி டிகிரி இல்லை பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் தான் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட அவனோட டெம்பரேச்சர் மாறும் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். ஒன் செவன்ட்டி டிகிரியில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. சில பேர் கேட்கலாம் பிசு பிசுன்னு இருக்க அடி பக்கம் அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பேக்கிங் டைம் முடித்து லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாட்டம் லாடு மட்டும் ஆன் பண்ணி நீங்கள் வச்சு பேக் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காதுங்க. இதை மாதிரி சில டிப்ஸ்லாம் அந்தந்த இடத்துக்கிட்ட சொல்லக்குள்ளே நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கக்குள்ளே அது மிஸ் ஆகிடும். அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள் நம்மளோட ப்ரௌனி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மேலே பாருங்கள். அந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகணும். இதை மாதிரி ஃபார்ம் ஆனால் தான் அது ப்ரௌனி, இல்லைன்னு வைங்களேன் அது கேக்குங்க. நம்மளோட ப்ரௌனி சூப்பராக பேக் ஆகிட்டு இது நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆற விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அந்த மேலே இருக்க ரிங்கிள் டாப்லாம் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா ஆறிட்டு இதை பேப்பரை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆமாங்க, செம்மையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். இந்த கேக்கோட அளவு இரநூத்தி எழுபதுலேருந்து இரநூத்தி எண்பது இருக்கும். கால் கிலோவுக்கு ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் கூட இருக்குங்க. அவ்வளோதான். இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்கிறேங்க. இதை பார்க்கக்குள்ளே எனக்கு சாப்பிட்றணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. தானாகவே அது ரிமூவ் ஆகி வருது பாருங்களேன். உள்ளே வெந்திருந்தால் மட்டும்தான் இதை மாதிரி வரும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாய்ச்சராக செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. எக்கு இதில் நம்ம கலக்கலங்கிறதே தெரியாது. எக்கு இல்லைனாலுமே அதுக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட் இந்த ப்ரௌனி கொடுக்குங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது ஒரு ரிச் ஃப்ளேவர் இருக்குங்க. நல்லா இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை மாதிரி வீடியோ நீங்கள் செஞ்சு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை எனக்கு வீடியோவாக எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க எங்களுக்கு ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் உங்களோட வீடியோவை எடுத்து எனக்கு அனுப்புங்க. நீங்கள் செஞ்ச கேக்கோட வீடியோவை நான் உங்களுக்கு உங்களோட நம்பரு உங்கள் ஊர் சொல்லி நான் என்னோடய வீடியோவில் போடுறேன். அவங்க ஏரியாவில் இருக்கவங்க வாங்கிறதுக்கு அது ஒரு சான்ஸாக இருக்கும். இதை பார்த்துட்டு யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்க உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் சூப்பரான பிஸ்னஸ், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆர்டர்ஸ் கண்டிப்பாக வரும். எதுவுமே எடுத்தோன்னே டாப்பில் போகாது இல்லைங்களா, அதை தான் நம்பிக்கை மட்டும்தாங்க நம்மளோட ஆதாரம். உங் நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லா செஞ்சு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து நீங்கள் நீங்களும் ஓனாக ஒரு யூடியூப் சேனலோ இன்ஸ்டாகிராம் பேஜோ ஆரம்பித்து அதுலேயும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருங்க. அக்கம் பக்கத்துலேயும் கொடுங்க. ஸ்கூல், காலேஜஸ், இதை மாதிரி கடைகள் அப்படி இருக்கிற இடத்துலையும் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.